இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு பலங்கொண்டு திடமனதாயிரு. வசனம் யோசுவா ஒன்று எட்டு. பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். பாருங்க, இந்த வசனம் தேவனின் நேரடியான ஒரு கட்டளை மற்றும் உடனிருப்பு வாக்குத்தத்தம். அதாவது சவால்கள், பொறுப்புகள், அசாதாரணமான சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், வலிமை மற்றும் துணிவு நம் அடையாளமாக இருக்க வேண்டும் என்பதை. பாருங்க, பலங்கொண்டு திடமனதாய் இரு என்பது உடல் பலத்துக்கும் மேல், அதாவது மன உறுதி, நம்பிக்கையின் நிலை. பயம் நம்மை நிறுத்தும், கலக்கம் நம் கவனத்தை சிதறடிக்கும். இந்த இரண்டுமே நம்ம முன்னேற்றத்தை குறைக்கும். பாருங்க, நம்ம போகும் எல்லா வழிகளிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறாரு. இதுதான் மாறாத ஒரு வாக்குத்தத்தம். இந்த கால வேளையில தேவன் நம்மளுக்கு இடைப்படுகிறார். பாருங்களேன், உபாகமம் முப்பத்தொன்னு எட்டுல பாருங்களேன், மோசே யோசுவாவிடம் சொல்றாரு, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். பாருங்க, அதே மாதிரி தான் நடந்தது. அப்போ சில வாக்குறுதிகள் கர்த்தர் சொல்றாருன்னா அது ஆம் என்றும் ஆமேன் என்று விசுவாசிக்கும் பொழுது அது நிறைவேறுகிறது பாருங்களேன். அதே மாதிரி யாத்திராகமம் நாலு இருபத்தி ஒண்ணுல, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரு, ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன். பாருங்க, தேவன் மோசேயோடு இருந்து அற்புதங்களை செய்கிறத அந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் காணணும், பார்வோன் காண வேண்டும் என்று சொல்லி தேவன் மோசே மேலே ஒரு திட்டத்தை வைக்கிறார் பாருங்களேன். அதை அவர்கிட்ட சொல்றாரு, நீ வந்து நான் உன் மேலே அற்புதத்தை நான் செய்வேன், நான் உன் கூட இருந்து செய்வேன் என்று சொல்லுகிறாரு. அதே மாதிரி நம்ம வேதத்தில் கிதியோனை பார்க்க முடியும் பாருங்க. இஸ்ரேல் புத் புத்திரர் வந்து மீதியான நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. கர்த்தர் அதை பார்த்து ஒரு ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி சில காரியங்கள் சொல்றாரு. கிதியோனுக்கு தேவன் ஒரு தூதன் வைத்து தரிசனமாகி அவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறாரு. பாருங்க, அவன் வந்து ஒரு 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 பராக்கிரசாலி இல்லாம இருக்கிற ஒரு மனிதன் தான் பாருங்களேன். அவனுக்கு அந்த அளவுக்கு பலன் இல்லை, ஆனாலும் தேவன் அவனை சூஸ் பண்றாரு. பாருங்க, இந்த காலவெளியில தேவன் நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க இருக்கலாம். ஒருவேளை நீங்களே நினைத்து கொள்ளலாம், எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு திறமை கிடையாது, நான் அந்த அளவுக்கு எனக்கு பலன் கிடையாது, நான் ஒரு பேதை, நான் ஒரு ஏமாந்த கோழி, நான் ரொம்ப பயப்படுவேன், நான் எதையும் அவ்வளோ சீக்கிரம் என்னால் நான் செய்ய மாட்டேன், எனக்கே என் மேலே நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் நினைத்திருந்தீங்கன்னா தேவன் உங்களை தான் சொல்றாரு, பராக்கிரமசாலியே நீ, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் அதை இந்த கால வேளையில அதை நீங்கள் அதை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவன் அவங்க உங்களோடு இருந்து அற்புதங்களை செய்கிறத உங்க கண்கள் காணும் பாருங்க.
அவன் மூலியமா தேவன் அற்புதத்தை செய்தார் பாருங்க. நான் உன் கூட இருந்து ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்று சொல்லுகிறாரு. எவ்வளவு அற்புதமான ஒரு க வார்த்தை பாருங்களேன். நான் உன் கூட இருந்து ஒரு மனுஷனை முறியடிப்பது போல, நான் ஒரு மனுஷனை நம்ம போராடி அவனை ஜெயிக்கிறது மாதிரி அந்த மீதியானவரை முழுவதும் நீ முறியடிப்பாய் என்று தேவன் சொல்லுகிறார். அதே மாதிரி அவர்கள் மீதியானரை முறியடித்தார்கள் பாருங்க. அதே மாதிரி நம்ம பார்க்க முடியும், சிம்சோன் அவர் கடைசி ஒரு காரியத்தில் அவர் பலன்லாம் இழந்து போயிட்டாரு. எனக்கு ஒரு விசை மட்டும் தேவனே எனக்கு என் மே என் மேலே உங்கள் ஒரு தயவு உண்டாகட்டும் என்று சொல்லி பாருங்க, இந்த பெலிஸ்தர் கையில் பழி வாங்கும்படி பாருங்க, இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் என்று கேட்கிறாரு. தேவன் அவனை பலப்படுத்தினார் பாருங்க. அதே மாதிரி தான் இந்த காலவேளையில தேவன் சொல்கிறார், நான் பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் செய்வேன், நான் உன் கூட இருந்து உனக்கு வழி நடத்துவேன், நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரு. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினாலுல தாவீது துதித்து பாடுகிறாரு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமானதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு, நீ பயப்படாத, தைரியமாயிரு, நான் உன் கூட இருந்து உன் வழியை வாய்க்க பண்ணுவேன், நான் உன் காரியத்தை வெற்றி சிறக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை பயந்து போய் இருக்கிறீர்களா? தேவன் உங்களோடு தான் பேசுறாரு. எங்க போனாலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் பாருங்க. அப்போ நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அறிக்கையிடணும். யோசுவா ஒன்று ஒன்பது சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே நான் பலம் கொண்டு திடமனதாய் இருப்பேன், நான் திகைக்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், நான் போகும் இடமெல்லாம் நீர் என்னோட இருக்கிறீர் ஆண்டவரே என்று சொல்லி என்று சொல்லி நாம் விசுவாசிக்கும் பொழுது அப்படியாக தேவன் நம்மோடு கூட நம்மோடு இருக்கிறதை நாம் உணர்வோம் பாருங்க. ஒருவேளை நம்மளுடைய பலன் கூட குறையலாம், ஆனால் தேவனின் பலன் முடிவதே இல்லை, அவருடைய வலிமை முடிவதே இல்லை பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில் புதிய பொறுப்புகள், சவால்கள் எது இருந்தாலும் நம்ம பயப்படாமல் தேவன் என்னோடு இருக்கிறாரு, நான் பின்வாங்க மாட்டேன், எனக்கு பயம் வரப்பெல்லாம் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நான் சொல்லி என் மனதை உறுதியாய் நான் வைத்துக்கொள்வேன். நான் மன மனம் தளரும் போது கூட தேவனின் தேவன் எனக்கு செய்த நன்மைகளை நினைவு கொண்டு என் நம்பிக்கையை வளர்த்து கொள்வேன் என்று தீர்மானிப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, என் பயத்தையும் மனக்குலைச்சலையும் நீக்கி உம் வாக்குத்தத்தத்தை நிலைத்திருக்க தீர்மானிக்கிறேன். நான் எங்கு சென்றாலும் நீர் என்னோடு இருக்கிறபடியால் என் வாழ்வில் வலிமையும் துணிவும் நிரம்பி இருக்கும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.